பீகார் தேர்தல் களம் தகித்து கொண்டிருக்கிறது. இன்னும் 10 நாட்களுக்கு குறைவாகவே முதல் கட்ட வாக்குப்பதிவுக்கு காலம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில அங்கே இருக்கக்கூடிய மிக பெரும் கூட்டணிகளுக்கு இடையிலான போராட்டம் வலுத்திருக்கிறது. இதுல வெற்றி பெறக்கூடியது யார் அப்படிங்கிற கள நிலவரங்கள் எல்லாம் வெளியாகி இருக்கு. குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய வாக்கு, யாதவர்களுடைய வாக்கு, இஸ்லாமியர்களுடைய வாக்கு, பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினுடைய வாக்கு, இதெல்லாம் யாருக்கு போகும், எந்த கட்சி எந்த கூட்டணி மக்கள் மத்தியில் நம்பிக்கையை உருவாக்கி இருக்கு, யாருக்கு பதட்டம் நீடித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் வெளியாகி இருக்கு. மிக மிக குறிப்பாக மகா கட்பந்தன் கூட்டணி அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை இன்னைக்கு அறிவிக்கிறாங்க. அதை தொடர்ந்து சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி உட்பட 40 தலைவர்களை வந்து அவர்கள் பிரச்சாரத்திற்கு அதிரடியாக இறக்க போறாங்க. பீகார் தேர்தல் களத்துல என்ன நடந்துட்டு இருக்கு, மக்கள் என்ன சொல்றாங்க, அங்க இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்ப்போம். பீகார் எலெக்ஷனுங்கிறது இந்த இருபெரும் கூட்டணிகளுக்கு வாழ்வா சாவா அப்படிங்கிற போராட்டம் தான். அதனுடைய அடிப்படையில தான் மிக மிக நேர்த்தியாக திட்டமிட்டு இந்த வாக்குகளை வந்து திருடக்கூடிய வேலையை எலெக்ஷன் கமிஷனை வச்சு பிஜேபி வந்து பண்ணிட்டு இருந்து ஏகப்பட்ட வாக்குகள் வந்து இன்னைக்கு அங்கே இல்லை. ஓகே, இது வந்து ஒரு வகையில் பிஜேபி NDA கூட்டணிக்கு வந்து மக்கள் மத்தியில் ஒரு அவப்பேரை உருவாக்கி இருக்கு அப்படிங்கிறது உண்மை. இன்னும் சொல்ல போனால் என்டிஏனுடைய பேரில் வந்து மக்களுக்கு ஒரு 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 தளர்வான பார்வை, இவர்கள் வேண்டாம், இவர்கள் வந்து இந்த எலெக்ஷனில் வெற்றி பெற வேண்டாம், நிதிஷ்குமாருக்கு வந்து வயதாகி போச்சு, அவருடைய உடலும் மனம் வந்து சரியில்லை, இவரை கழற்றி விடக்கூடிய வேலையைத்தான் பிஜேபி செய்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் களத்தில் வந்து பரிமாறப்படுகிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய மகா கட்பந்தன் கூட்டணி, அந்த கூட்டணியினுடைய முதலமைச்சர் முகமாக தேஜஸ்வி யாதவை அந்த கூட்டணி அறிவித்த பிறகு அவர்கள் மத்தியில் மக்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு வந்து உருவாகி இருக்கு. ஏற்கனவே தேஜஸ்வி யாதவனுடைய அவருடைய நடவடிக்கைகள், இதுக்கு முன்னால் அவர் துணை முதல்வராக இருந்தபோது மாநிலத்துக்குன்னு செய்த சில முன்னெடுப்புகள், இதெல்லாம் இளைஞர்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்கு. தேஜஸ்வி யாதவ் தான் அடுத்ததாக முதலமைச்சராக வருவார் அப்படிங்கிற ஒரு பார்வை உருவாகியிருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா முகேஷ் சகான் அப்படிங்கிற பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்தை சார்ந்த விஐபி கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அவரை துணை முதல்வராக அறிவிச்சது இவர்களுக்கு மிக மிக முக்கியமான துருப்புச்சீட்டாக அமைஞ்சிருக்கு. இதை வந்து பலரும் நெகட்டிவாக ஜாதி, சோசியல் இன்ஜினியரிங் இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் என்ன இருந்தாலும் இந்த முகேஷ் சகானை துணை முதல்வராக அறிவிச்சது மிக மிக முக்கியமான ஒரு பாய்ச்சல். யாருமே நினைச்சு பார்க்காத ஒரு முடிவாகத்தான் வந்து பலரும் வந்து பார்க்குறாங்க. அந்த வகையில் அவர்களுக்கு இது ஒரு முன்னேறாகத்தான் அமைஞ்சிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இரண்டு விதமான பாசிட்டிவ் வந்து இந்தியா கூட்டணிக்கு இருக்கு. ஒன்று வந்து இளைஞர்களுடைய செல்வாக்கு அவர்களுக்கு பெருகி இருக்கு அப்படிங்கிறது உண்மை. கிட்டத்தட்ட பீகாருடைய வாக்காளர்களில் 25% வாக்காளர்கள் 18 வயதுலேருந்து 29 வயதுக்கு உட்பட்ட நபர்களாக இருக்கிறாங்க. அந்த நபர்களுடைய வாக்குகள் பெரும்பாலும் இந்தியா கூட்டணிக்கு தான் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. இதுல இன்னொரு பார்வையும் இருக்கு. பிரசாந்த் கிஷோர் வந்து அங்க ஒரு மாற்று அரசியலை வந்து முன்னெடுக்கிறாரு. புதிய நபராக இருக்கிறாரு, கல்வி கற்றவராக இருக்கிறாரு. அதனால அவருக்கு வாக்குகள் போகுமோ அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனாலுமே இளைஞர்கள் மத்தியில, மக்கள் மத்தியில என்ன பார்வை இருக்குன்னு சொன்னா, பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வாக்குகளை பிரிக்கக்கூடிய வேலையைத்தான் இங்க செய்கிறாரு. அவர் வந்து ஆட்சிக்கு வரப்போவதில்லை, அந்த கட்சி வந்து வெற்றி அடைய போறது இல்லை அப்படிங்கிற ஒரு பார்வை இதுல இருக்கு. இன்னும் சொல்ல போனா அவர் பிரிக்கக்கூடிய வாக்குகள் மிக மிக முக்கியம். குறிப்பாக அவர் ஒரு உயர் சமூகத்தை சார்ந்தவர். அவர் பிஜேபியினுடைய வாக்குகள், நிதிஷ்குமார் அந்த கூட்டணிக்கு போகக்கூடிய வாக்குகளை தான் பிரிப்பார் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. அப்படி பிரித்தால் அது வந்து இந்தியா கூட்டணிக்கு, மகா கட்பந்தன் கூட்டணிக்கு மிகப்பெரிய சாதகமான விஷயமாக அமையும். இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னா, இரண்டு விஷயம் சொன்னோம். அதுல இந்த சமுதாய வாக்குகள்னு சொல்லும்போது யாதவ சமுதாய வாக்குகளை தொடர்ந்து பெறுறதுக்கான ஒரு முயற்சியை பிஜேபியும் நிதிஷ்குமாரும் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அது அவர்களுக்கு மிகப்பெரிய பலனை இதுவரைக்கும் கொடுக்கல. உங்களுக்கு 101 தொகுதியில் பிஜேபியும் நிதிஷ்குமாரும் வந்து நிற்கிறாங்க. இந்த தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா மிக குறைந்த இடங்கள்ல தான் யாதவ் சமூகத்தினர் நிற்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து வழங்கியிருக்கிறாங்க. பிஜேபியை பொறுத்தளவில் 6 தொகுதிகளை அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஜேடியூவை பொறுத்தளவில் 8 தொகுதிகளை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் பிஜேபி வந்து யாதவர்களுக்கு 12 சீட்டுகள் கொடுப்பான்னு சொல்லியிருந்தாங்க. அதில் தான் இப்போ 6 தொகுதிகளை மட்டும் கொடுத்துருக்குறாங்க. இது அந்த யாதவ் சமூக மக்கள் மீது இவர்கள் வந்து அக்கறை செலுத்தலை, யாதவருடைய ஓட்டுகள் வந்து இந்த தடவை இவர்களுக்கு இல்லை, நாங்கள் இவர்களுக்கு ஓட்டு போட போறதில்லை அப்படிங்கிறத வந்து அந்த சமூகத்திலிருந்து வரக்கூடிய ஒரு குரலாக இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 2020 எலெக்ஷனில் வின் பண்ணி வந்த பிறகு அமைக்கப்பட்ட சட்டமன்றத்தில் சபாநாயகராக இருந்த நந்தகிஷோர் யாதவ் உட்பட 6 நபர்களுக்கு, சிட்டிங் எம்எல்ஏயாக இருக்கக்கூடிய 6 நபர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கல. இது பெரிய நெகட்டிவாக வந்து பார்க்கப்படுது. இன்னும் சொல்ல போனால் இதுக்கு முன்னாலேயே அவர்களுக்கு யாதவ வாக்குகள் கிடைக்காத பட்சத்தினால இவங்க வந்து அதை விட்டுட்டு மற்ற சமூகத்தினுடைய வாக்குகள், குறிப்பாக வந்து உயர் சமூகத்தினுடைய வாக்குகளை வந்து தங்கள் பெறலாம் அப்படிங்கிற ஒரு பார்வை இதில் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியா கூட்டணி இந்த யாதவ் சமூக வாக்குகளை பெறுறதுக்கும் பிற்படுத்த சமூக மக்களுடைய வாக்குகளை பெறுறதுக்கும் ஒரு முயற்சியாகத்தான் இந்த அரசியல் நடவடிக்கைகளை வந்து அவங்க மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து துணை முதல்வராக வந்து அறிவித்த அந்த நபரும் சரி, இவர்களுடைய யாதவ் வாக்காளர்களை அதிகமாக நிறுத்தினது. குறிப்பாக 143 தொகுதிகளில் ஆர்ஜேடி நிற்குது. அதில் 52 தொகுதிகளை வந்து யாதவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க நிற்கிறதுக்கு. அது மாதிரி காங்கிரஸ் 6 தொகுதிகளை கொடுத்துருக்குறாங்க. விஐபி கட்சி வந்து 3 தொகுதிகளை கொடுத்துருக்குறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மற்ற உயர் சமூகத்தினருக்கு இவர்கள் மீது ஒரு வெறுப்பு ஏற்படலாம், இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் தங்களுடைய நிலை என்னதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஏற்படலாம். இதற்கு முன்னாலே அவர்களுக்கு இப்படி ஒரு தங்களை வந்து அவகணிக்கிறாங்க, இல்லைன்னா தங்களுக்கான ஒரு இடம் வந்து இந்த கட்சிகள் வந்து தரலை, குறிப்பாக இந்தியா கூட்டணி தரல அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. ஆனால் இதில் ஓட்டு பிரிக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோருடைய வேலை வந்து மிக மிக முக்கியமானது. அவர் வாக்குகளை பிரிக்கக்கூடிய பட்சத்தில் அது இந்தியா கூட்டணிக்கு நேரமே சொன்ன மாதிரி சாதகமாக அமையும். ஏற்கனவே ஜேடியூல ஒரு உள்கட்சி பூசல் வந்து இருந்துட்டே இருக்கு. இங்கே நிற்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்காத நபர்கள்லாம் மிகப்பெரிய போராட்டத்தில் உருண்டு உருண்டு எழும்பின இதெல்லாம் நம்ம காட்சிகளை எல்லாம் பார்த்தோம். அதில் கிட்டத்தட்ட 21 நபர்களை இந்த சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடணும்னு சொன்ன நபர்களை வந்து அடிப்படை உறுப்பினர்கள், கட்சி உறுப்பினர் பதவியிலேருந்தே வந்து நிதிஷ்குமார் நீக்கியிருக்கிறாரு. இது ஒரு நெகட்டிவ், அந்த கட்சிக்கு வந்து ஒரு நெகட்டிவாக இருக்குது. பொதுவாக இவங்க NDA வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னு சொன்னால், உங்களுடைய முதல்வர் வேட்பாளர் யார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து எழுப்பிட்டே இருந்தாங்க, முன் வச்சுட்டே இருந்தாங்க. ஆனால் இந்தியா கூட்டணி, மகா கட்பந்தன் கூட்டணி எங்களுடைய முதல்வர் வேட்பாளர் இவர் தான் அப்படின்னு சொல்லி தேஜஸ்வியை சுட்டி காட்டின பிறகு அவர்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவாக மாறி இருக்கு. இன்னொன்று, உங்களுடைய முதல்வர் வேட்பாளர் யாருன்னு சொல்லி அவங்க மறுபக்கத்திலேருந்து கேள்விகளை NDA நோக்கி எழுப்பி இருக்கிறாங்க. அந்த வகையில் நம்ம பேசக்கூடிய இந்த நேரம் வரைக்கும் NDA கூட்டணியுடைய முதல்வர் வேட்பாளர் யார் அப்படிங்கிறத வெளிப்படையாக அவர்கள் சொல்லலை. ஆனால் நிதிஷ்குமார் அவர்களை தான் தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கிறது அரசல் புரசலாக பேசப்படுது. ஆனால் பிஜேபியினுடைய மனநிலை அப்படி இல்லை. எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அதனுடைய ரிசல்ட்டை பொறுத்து நம்ம வந்து முதல்வர் வேட்பாளரை கூட்டணி கட்சிகள் வந்து தீர்மானிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏற்கனவே வந்து சிராக் பாஸ்வானை இந்த முதல்வர் வேட்பாளர்களுக்கு ஏற்கனவே சிராக் பாஸ்வானை முதல்வர் வேட்பாளர் பதவிக்கு பரிந்துரைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருந்துட்டு இருந்தது. இந்த உள்கட்சி பூசல், அவர்கள் கூட்டணிகளுக்கு இடையில இருக்கக்கூடிய சிக்கல்களில் சிராக் பாஸ்வானே நேரடியாக வந்து நான் முதல்வர் பதவி போட்டிக்கு இல்லை அப்படிங்கிறத வெளிப்படையாக சொன்னார். இன்னொன்று, மகா கட்பந்தன் கூட்டணிக்கு நெகட்டிவாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து முதல்ல நான் சொன்ன மாதிரி எலெக்ஷன் கமிஷனும் பிஜேபியும் எல்லாம் சேர்ந்து இங்கே இருக்கக்கூடிய வாக்குகளை, தலித்துகளுடைய வாக்குகளை, இஸ்லாமிய வாக்குகளை இந்த பட்டியலிருந்து நீக்கினது மிகப்பெரிய பின்னடைவாக இவர்களுக்கு இருக்கக்கூடும். இன்னும் எந்தெந்த அளவுக்கு இவர்கள் வந்து இந்த எலெக்ஷன் இதில் முறைகேடு பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், ஒவ்வொரு தொகுதியிலையும் எத்தனை எத்தனை நபர்களை வந்து இவங்க முறைகேடாக சேர்த்திருக்கிறாங்க. பல நபர்களுக்கும் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் வந்து வாக்காளர் உரிமை வந்து இருக்கிறத வந்து வெளிப்படையாகவே சொன்னாங்க. இந்த நிலையில தான் இப்போ எலெக்ஷனை வந்து இந்த கட்சிகள் வந்து எதிர்கொள்ள போகுது. இன்னொன்று, இஸ்லாமிய வாக்குகள் இங்கே மிக மிக முக்கியம். ஐஎம்எம்ஐஎம் கட்சிக்கு வந்து குறிப்பாக இஸ்லாமிய வாக்குகள் வந்து கொஞ்சம் பிரிந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் வந்து மகா கட்பந்தன் கூட்டணி இன்னும் அவர்களுடைய பிரச்சாரங்களில் முன்னேறக்கூடிய சூழ்நிலையில் அவர்களுக்கு சாதகமாக தேர்தல் களம் பீகாரில் வந்து அமையக்கூடும். குறிப்பாக சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, மல்லிகார்ஜுனா கார்கே உட்பட 40 இந்த கட்சியினுடைய முக்கிய தலைவர்கள் வந்து நாளை முதல் பிரச்சாரத்துக்கு அங்கே இறங்க போகிறாங்க. 28ஆம் தேதி அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை வந்து சொல்ல போகிறாங்க, அதை வெளியிட போகிறாங்கன்னு சொல்லி தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கு. இதை வந்து தேஜஸ்வி யாதவும் ராகுல் காந்தி அவர்களும் வெளியிட போறதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. இதில் வந்து முக்கியமான வாக்குறுதிகளை அவர்கள் கொடுக்கக்கூடும். குறிப்பாக தேஜஸ்வி யாதவ் சொல்றது பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு நபருக்கு வேலை வாய்ப்பு, அது மாதிரி வளர்ச்சி திட்டங்கள், பல திட்டங்களை வந்து தொடர்ந்து அவருடைய பிரச்சாரத்தில் வந்து பேசிட்டே இருக்காரு. இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த தேர்தல் வாக்குறுதிகளில் இடம்பெறும் அப்படிங்கிறத வந்து நம்ம எதிர்பார்க்கிறோம். தொடர்ந்து இந்த பீகார் தேர்தல் களத்தில் என்ன நடக்கு, வெற்றிக்கு நெருக்கமாக யார் தங்களுடைய பயணங்களை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். தொடர்ந்து இதை பற்றி பேசுவோம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.